திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்ட்டு வைகை செல்வன் அதிமுக காரரு அவர் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த எல்லாருமே சொல்கிறது தான். இது வைகை செல்வன் இப்போ சொன்னதுக்கு முக்கியத்துவம் ஏன் வந்தது அப்படின்னா, அவர் சமீபத்தில் தான் திருமாவளவனை சந்தித்து பேசிட்டு வந்தார். முதல்ல இந்த மெட்டஃபர் இருக்கு இல்லையா, இந்த உருவகம், கூட்டணியில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்றது அதுவே சரியில்லாத உருவகம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓட்டை எப்போ விழுகும்? அந்த பாத்திரம் ஒரு பாத்திரமாக இருக்கணும். ஒரு முழுமையான ஒரு பாத்திரமாக இருந்துச்சுன்னா தான் அந்த பாத்திரத்தில் ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொல்ல முடியும். திமுக கூட்டணி இல்லைங்க, நீங்கள் அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, தவெக கூட்டணி, இல்லை இப்போ வேறு எந்த கூட்டணியோ நீ எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. கூட்டணின்ட்டு போகும்போது தமிழ்நாடை பொறுத்த மட்டும் அந்த கூட்டணி எதுவுமே ஒரு ஆர்கானிக்காக, இன்டெக்ரலாக, ஒரே யூனிட்டாக இருக்கிறது இல்லை. இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டேன்னா இது வந்து கொள்கை கூட்டணி அப்படிம்பாங்க, இது இயற்கையான கூட்டணி, இயல்பான கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் கூட்டணியை பற்றி சொல்லும்போது. ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த கூட்டணிகளுடைய வரலாறை எடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டில் எந்த கூட்டணியுமே கொள்கை கூட்டணியாக இருந்தது இல்லை. கொள்கை அப்படின்றது இந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடியதாக இருந்தது இல்லை. அது பேச்சு. கொள்கை கூட்டணி அப்படின்றது பேச்சு. ஏன்னா எந்த கொள்கை கூட்டணியும் எடுத்துக்கோங்க, எந்த ஆர்கானிக்கான கூட்டணி, இயல்பான கூட்டணியும் எடுத்துக்கோங்க, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எங்கெங்க எல்லாம் சுற்றி அடிச்சு வந்திருக்கிறாங்க அப்படின்றத நீங்க பாருங்க. அந்த வரலாறு நீங்க பாருங்க. கொள்கையில கருத்து ஒருமைப்பாடு அப்படின்றது காரணமாக இந்த கூட்டணி இணைஞ்சிருக்கு, கட்சிகள் இணைஞ்சிருக்கு அப்படின்றது இல்லை. இல்லை இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க, அது ஒருங்கிணைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னா அதுவும் இல்லை. எது இந்த கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடியதாக இருக்குது தெரியுமா? கூட்டணியில சீட்டும் நோட்டுங்க. எத்தனை சீட்டு கிடைக்கும், எத்தனை சீட்டு அதுல ஜெயிக்கிற சீட்டா இருக்கும், நோட்டு எவ்வளவு நோட்டு வரும், அந்த மையமா இருக்கக்கூடிய அந்த கட்சியிலிருந்து மற்ற கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு வரும், இந்த சீட்டு நோட்டும் தான் கட்டி வச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணியிலையும் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இந்த நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தாங்க. இந்த சீட்டு நோட்டு இல்லாமல் அதை மட்டும் நீங்கள் எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா நெல்லிக்காய் மூட்டை மாதிரி எல்லாமே சிதறி ஓடிருங்க.